கர்நாடக மாநிலம் ஹாவேரி மாவட்டத்தில் கோயில் கும்பாபிஷேகத்தின் போது கிரேன் வாளி அறுந்து விழுந்து ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இச்சம்பவம் தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வாசுவிடம் கேட்கலாம். வாசு, என்ன நடந்தது? ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. கோவில் கும்பாபிஷேகத்தின் போது கிரேன் லாரி அறுந்து விழுந்ததில் ஒருவர் பலியாகி உள்ளார். ஹாவேரி மாவட்டத்தில் உள்ள ஒரு கோவிலின் புனித நீர் எடுத்து சென்ற போது இந்த விபத்தானது நடைபெற்றுள்ளது. கர்நாடக மாநிலம் ஹாவேரி மாவட்டத்தின் ஆனக்கல் தாலுகாவின் சேஷகிரி கிராமத்தில் கோயில் கும்பாபிஷேக திருவிழாவின் போது கிரேன் வாளி அறுந்து விழுந்ததில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். கிரண் வாளியில் இருந்து விழுந்த சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நபர் 42 வயதான மஞ்சு பாட்டல் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தில் மஞ்சு பலத்த காயமடைந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். சேஷகிராம கிராமத்தில் உள்ள கங்கா பரமேஸ்வரி கோயிலின் கும்பாபிஷேக நிகழ்ச்சியின் போது இந்த சம்பவமானது நடைபெற்றுள்ளது. கோவில் கோபுரத்திற்கு அருகில் கிரேன் கலசத்தை எடுத்து சென்ற போது வாளி கழன்று விழுந்ததில் இந்த நிகழ்வானது நடைபெற்றுள்ளது. சம்பவ இடத்தில் கூடியிருந்த மக்கள் இந்த சம்பவத்தை தங்கள் செல்போன்களில் படம் பிடித்தனர். இந்த சம்பவம் குறித்து அடூர் காவல் நிலைய போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் கிரண் உரிமையாளருக்கு எதிராக கிராம மக்கள் கண்டனத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் மிக சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விபத்தின் வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. ராஜலட்சுமி.
கர்நாடகாவில் கும்பாபிஷேகத்தின் போது கிரேன் வாளி அறுந்து விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி வாசு.